வணக்கம், நான் உங்கள் வருண் ஸ்ரீவத்சன், நங்கநல்லூர்ல இருந்து பேசுறேன். Welcome to my channel Sanadhanam simplified. உங்களுக்கு வீடியோ எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போன வாரம் நம்ம என்ன பண்ணோம்னா சாலக்கிராமத்துடைய வரலாறு பத்தி பார்த்தோம். பட் அது முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்ட் 2. இன்னைக்கு நம்ம சாலக்கிராம மூர்த்தியினால் ஆன திருக்கோவில்கள் எங்கெங்க இருக்குன்றத பத்தி பார்க்க போறோம். சாலிகிராமத்தினாலே ஆன மூர்த்திகள், குழம்பு மூர்த்திகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக சில கோவில்களை பத்தி. அது எதிலிருந்து நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, முதல்ல வராக கவசம் அப்படிங்கிற நூல்ல இருந்து ஒரு ஸ்லோகத்துல இருந்து எடுத்து நம்ம பார்க்க போறோம். சரியா? அதுல எல்லாமே சாலக்கிராம கஷேத்திரம் தான், மூர்த்திகளும் சாலிகிராம மூர்த்திகள் தான். இந்த ஸ்லோகத்தை பத்தி அடியேன் சொல்றேன். ஆத்யம் ரங்கம் இது புரோக்தம் விமானம் ரங்கசம்நிதம் ஸ்ரீமுஷ்ணம் வேங்கடாத்ரீம் ச சாளக்ராமம் ச நைமிசம் தோயாத்ரீம் புஷ்கரம் சைவ நரநாராயணாசிரமம் அச்சோ மே மூர்த்தயச்சந்தி ஸ்வயம் வக்தா மகீதலே. சோ முதல் இந்த ஸ்லோகத்துடைய விளக்கப்படி பார்த்தோம்னா, ஆத்யம் ரங்கம் இது புரோக்தம், ஆதியில இருந்தது திருவரங்கம் தான். ராமர் வந்து என்ன பண்ணார்னா, விபீஷண ஆழ்வானுக்கு தன்னுடைய பட்டாபிஷேகம் முடிஞ்சு தன்னோட பரிசாக விபீஷணனுக்கு கொடுக்க சாலக்கிராமத்தினாலான திருவரங்கம் ரங்கநாதரை கொடுத்தாரு. சோ ஸ்ரீரங்கத்துடைய ரங்கநாதர் வந்து சாலிகிராம மூர்த்தி தான். ராமர் ஆராதனம் பண்ண மூர்த்தி சாலிகிராம மூர்த்தி. அவர் ஸ்ரீரங்கத்துல குடிக்கொண்டு இருக்கார். அந்த ரங்க விமானத்தோட கொடுத்தார் அவருக்கு. அந்த கோவில்லையே, ஸ்ரீரங்கம் கோவில்லையே சாலிகிராமத்தினால ஆன ரெண்டு பெருமாளும் இன்னும் இருக்கா தனி சன்னதிகள். ரங்கநாதரே சாலிகிராம மூர்த்தி தான், பிரதான மூர்த்தியானவர். ராமரால் ஆராதனை பண்ண மூர்த்தி, பெரிய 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 பெருமாள்னு பேர் அவருக்கு. சோ இந்த கோவில்ல வந்து ரெண்டு சாலிகிராம மூர்த்திகள் இன்னமும் இருக்கா. அந்த கோவில் என்னன்னா கருட வாகன லட்சுமி நாராயண பெருமாள்னு பேரு. அவர் வந்து சாலிகிராம மூர்த்தி முழுசா பண்ணது. அதே போல அமிர்த கலச கருடாழ்வார்னு இருக்கார் அந்த கோவில்ல, அவரும் சாலிகிராம மூர்த்தி தான். ஸ்ரீரங்கம் கோவில்ல சாலக்கிராம மூர்த்தி. அடுத்தது ஸ்ரீமுஷ்ணம். ஸ்ரீமுஷ்ணம்ன்றது வந்து கடலூர் விருதாச்சலம் பக்கத்துல இருக்கக்கூடிய பூவராக பெருமாள் கோவில். இங்க இருக்கக்கூடிய வராக பெருமாள் எப்படின்னா சுயம்பு மூர்த்தி, சாலி கிராமத்தினால் ஆனவர். நீங்க அவருடைய முகத்தை பார்த்தீங்கன்னா வராக சால கிராமம் எப்படி இருக்குமோ ரியலா அந்த மாதிரி ஒரு முகம். அவருடைய தலையில இருக்கக்கூடிய அந்த கிரீடத்தை திறந்து பட்டர் காமிப்பார் அந்த சால கிராம முகத்தை. அப்ப நீங்க பார்க்கலாம், முழுக்கா சாலிகிராம திருமேனி, இடுப்புல ரெண்டு பக்கம் கையில சங்கு சக்கரம் பிடிச்சிட்டு ஸ்ரீதேவி பூமாதேவியோட இருக்க சுயம்பு மூர்த்தி அவரு. திருவேங்கட மாமலை, வேங்கடாத்ரீசம்னா திருவேங்கட மாமலை. இந்த திருவேங்கட மாமலைங்கிறது திருமலை திருப்பதி. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய மலையே சாலி கிராமம் தான். அப்ப பெருமாளும் சால கிராம மூர்த்தி தான். அதனால வந்து அவரோட சந்தேகமே கிடையாது, மலையே சாலி கிராமம் தான் அந்த ஊர்ல. அங்கங்க சால கிராமத்துடைய சக்கரங்கள் தென்படும். அதனால திருமலையே சால கிராம மலை தான். அடுத்தது சாலம் கிராமம் நைமிசம், நைமிசாரண்யம். இந்த நைமிசாரண்யங்கிறது என்னன்னா ரொம்ப ரொம்ப புனிதமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்துல இருக்கக்கூடிய இடத்துலதான் பாகவதத்துடைய உபன்யாசமும் நடந்தது. அது மட்டும் இல்லாம சுகபிரம்ம மகரிஷி தான் இந்த பரீட்சித் மகாராஜாக்கு உபன்யாசம் பண்ணார். பெருமாள் இங்க ஆரண்ய ரூபமா இருக்கார். மகரிஷிகள்லாம் தபஸ் பண்ண இடம் இந்த இடம் நைமிசாரண்யம். இங்க இருக்கிற பெருமாள் தேவராஜ பெருமாள்னு பேர், ஆரண்ய ரூபி.
சாளக்ராமம் ச நைமிசம். சாளக்ராமம் முக்கிநாத்துல இருக்கக்கூடிய சாளக்ராமம். இந்த ஊர் பெருமாளும் கூட வந்து எப்படி பார்த்தீங்கன்னா அவரும் சுயம்பு மூர்த்தி தான். அந்த ஊர்ல தான் சாளக்கிராமமே உற்பத்தி ஆகுது. அதாவது தாமோதர குண்டத்துல இருந்து உற்பத்தி ஆகி காளி கண்டகிங்கிற கருங்கண்டகியுடைய கரையில வந்து சேர்றது. இங்க இருக்கக்கூடிய 1000 இதுல ஒண்ணுதான் சாளக்கிராமமா கிடைக்கும். அந்த சாளக்கிராமம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதனால சாளக்கிராமம்ன்றது சுயம்பக்த கஷேத்திரம், யாராலும் உருவாக்கப்படாதது அப்படின்றது சாளக்கிராமம் தான் நைமிசம். நைமிசாரண்யம் பார்த்தாச்சு. தோயாத்ரிம், தோயாத்ரின்றது என்னன்னா வானமாமலை கஷேத்திரம். இங்க இருக்கிற பெருமாளும் சாளக்கிராம சுயம்பு மூர்த்தி. இந்த பெருமாளுக்கு என்ன சிறப்புனா ஒரு கோட்டை எண்ணெய் காப்பு அபிஷேகம்னு உண்டு. இந்த கோவிலுக்கு பக்கத்துல எண்ணெய் கிணறுன்னு ஒரு கிணறு இருக்கு. இந்த ஊர் பெருமாள் கோவில் பேரு நாங்குநேரி வானமாமலை பெருமாள் கோவில் பேரு. திருநெல்வேலி பக்கத்துல இருக்கு இந்த ஊர், பணகுடி கிட்ட. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு ஒரு கோட்டை எண்ணெய் அபிஷேகம், ஒரு 48 லிட்டர்னு வைப்போம், 1 லிட்டர் எண்ணெய் அபிஷேகம் பண்ணிட்டு அந்த பெருமாளுக்கு வந்து மிளகுனால ஆன சாதம் தான் நெய்வேத்தியம் பண்ணப்படும். ஏன்னா மத்த சாப்பாடு வந்து அவருக்கு ஜரிக்காதுங்கிற ஐதீகம் படி. அதனால வந்து பண்ணி அந்த எண்ணெய்ன்றது ரொம்ப வரப்பிரசாதியான எண்ணெய். எப்படின்னா அந்த எண்ணெயை வந்து சுகப்பிரசவம் உடையவர்களுக்கெல்லாம் தடவினா சீக்கிரமா லேடிஸ்க்கு சுகப்பிரசவம் ஆகும். ஏதாவது நோய் நொடினால அவஸ்தைப்படுறவங்களுக்கு இருக்காங்க, அந்த எலும்பு சயரோக சம்பந்தப்பட்ட வியாதி இருந்ததுன்னா நிச்சயமா குணமாகும். இங்க இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சாளக்கிராம மூர்த்தி. எண்ணெய் காப்பூச்சம் ரொம்ப விசேஷம். நாங்குநேரி பெருமாளுக்கு சேற்று தாமரை தான் தீர்த்தம் அவருக்கு. அந்த கோவில்ல அல்லி தாமரை தீர்த்தம் அவருக்கு. புஷ்கரம், புஷ்கரம்ங்கிறது என்னன்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் ராஜஸ்தான்ல இருக்கு. இது ஒரு அபிமான ஸ்தலம் தான். அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பெருமாள் பேர் வைகுண்டநாத பெருமாள்னு பேரு, வராகரும் உண்டு. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய வேணுகோபாலன் வந்து saligrama மூர்த்தி. புஷ்கரம் நர சைவ நரநாராயணாசிரமம். நரநாராயணாசிரமங்கிறது வந்து பத்ரிநாத். இந்த பத்ரிநாத்ல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சுயம்பு saligrama மூர்த்தி தான். ஆதிசங்கரர் தன் கையால இது பண்ணி கேரளத்திலிருந்து நம்பூதிரிகளை கூட்டிட்டு வந்து அந்த ஊர் பெருமாளுக்கு இது பண்ணியிருக்காங்க. அவரு சுயம்பு saligrama மூர்த்தி தான் பத்ரிநாத்ல. இவரை காத்தால நம்ம அதை சேவிக்கும் போது அந்த முழு சொரூபத்தை சேவிக்கலாம். saligrama ரூபத்துல பெருமாள் சுயம்பு சாளக்கிராமம் தான். அச்சவுமே மூர்த்தைய தந்தி ஸ்வயம் பக்தா மசீதுல. இந்த எட்டு கஷேத்திரத்துடைய மூர்த்திகள் வந்து யாராலும் ஒளியாலும் உருவாக்கப்படாதவை, தானே சுயம்பக்தமாய் தோன்றிய கஷேத்திரங்கள் அப்படின்னு வராக கவசம் சொல்றது முதல்ல. சோ இந்த 8 கஷேத்திரங்கள்ல இருக்கக்கூடிய பெருமாள் சாளக்கிராம மூர்த்திகள் தான். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த மூர்த்திகள் இவர்கள் எல்லாம். அதுவும் பெருமாள் தானே உருவான சுயம்பு மூர்த்திகள் எல்லாருமே. அடுத்தது நம்ம பார்க்க போற இன்னும் சில கோவில்கள்ல சாளக்கிராம மூர்த்திகளை பத்தி நம்ம பார்க்க போறோம். குறிப்பாக சாலிகிராமத்த மூர்த்திகள் உருவாக்குன்றது ரொம்ப ரொம்ப ரேர். இப்ப இந்த 8 கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய பெருமாள் சுயம்பு மூர்த்திகள்னு பார்க்க பிறகு இன்னும் சில கஷேத்திரங்கள் எதுனா, சீர்காழியிலிருந்து கொள்ளிடம் போற வழியில ஒரு ஊர் இருக்கு, மகேந்திர பள்ளி அப்படின்னு ஆச்சாள்புரம் கிட்ட, கொள்ளிடம் பக்கத்திலேயே தான். எங்க சீர்காழியில இருந்து போலாம் அந்த ஊருக்கு. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் வந்து சாளக்கிராம மூர்த்தி. ராமர், சீதை, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் 4 பேருமே சாளக்கிராம மூர்த்திகள் இந்த கோவில்ல. குறிப்பாக இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூர்த்திகள் வந்து முன்னாடி என்ன தீவுக்கோட்டைன்னு ஒரு பகுதி இருந்தது கொள்ளிடம் கிட்ட.
அந்த ஊர்ல என்னாச்சு, அந்நிய வெள்ளைக்காரர்கள் நம்ம நாட்டுக்கு வந்து குறிப்பா ராபர்ட் கிளைவ் வந்து அந்த ஊரை பீரங்கி வச்சு தகர்த்துட்டான். அந்த ஊர்ல ராமர் விக்கிரகங்கள் எல்லாம் மக்கள் வந்து இந்த மாதிரி ஒழித்து வைத்த பிறகு ஒரு காலகட்டத்துல அப்புறம் அந்த கோவில ராமரோட விருப்பப்படி இந்த கோவில கொண்டு பிரதிஷ்டை பண்ணினாங்க. இந்த கோவில்ல ராமரை, அந்த ராமருக்கு பேர் விஜய கோதண்ட ராமர் அப்படின்னு பேரு. முன்ன அந்த கோவில் வந்து ஒரு சம்ப்ரோக்ஷணம் என்று இந்த நிலையில இன்னைக்கு நல்ல நிலையில இருக்கு. சம்ப்ரோக்ஷணம் பண்ணி நிச்சயமா போய் அவசியம் ஒவ்வொருவரும் சேவிக்க வேண்டிய பெருமாள் விஜய கோதண்ட ராமர். அவரை சேவிச்சுட்டா திருமணம் குழந்தை பேரு நிச்சயம் விஜய கோதண்ட ராமரை சேவிச்சா. அடுத்த கஷேத்திரம் நம்ம பார்க்க போறது எதுனா, விஜய கோதண்டராம சுவாமியை நம்ம சேவிச்சாச்சு. அடுத்தது அரசர் கோவில் அப்படின்னு ஊர் இருக்கு. செங்கல்பட்டுல இந்த பலாளம் கூற்றோடு வழியா அந்த ஜங்ஷன்ல திரும்பினா ஒரு கோவில் இருக்கு. இந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் எப்படின்னா, இவரு தாலி கிராமத்தினால ஆன மூர்த்தி தான். இதுக்கு வந்து ஒரு காரணமே சொல்றார் பட்டர். எப்படின்னா, பெருமாள் மத்த விக்கிரகங்கள் திருமேனியில் அபிஷேகம் பண்ணனா அந்த அபிஷேகத்துடைய இது இருக்கும், அந்த மார்க் இருக்கும், சில இது இருந்து காணப்படும். ஆனா இந்த பெருமாளுடைய திருமேனி பளபளன்னு இருக்கிறது காரணம் அந்த அபிஷேகத்தோட கரை ஒட்டாது. அதனாலதான் வந்து பெருமாள் வந்து ரொம்ப அழகா இருக்காரு. இவர் வந்து சாளக்கிராம மூர்த்தி. அரசர் கோயில் கமல வரதராஜ பெருமாள்னு பேரு. கையில தாமரை முக்கோட எழுந்திருக்கார். தாயார் வந்து 6 விரல் உடைய மகாலட்சுமி தாயார். இவளை சேவிச்சா ரொம்ப அதிர்ஷ்டம். கால்ல 6 விரல் தாயாருக்கு அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம் வரக்கூடிய மகாலட்சுமி தாயார், செல்வ பேரை கொடுக்கக்கூடிய தாயார் அவர். அடுத்த கஷேத்திரம் நம்ம பார்க்க போறது புன்னைநல்லூர் கோதண்டராமர் கோவில். புன்னைநல்லூர் கோதண்டராமருங்கிறவர் எங்க இருக்காருன்னா தஞ்சாவூர் அரண்மனை தேவஸ்தானம், தஞ்சாவூர்லயே இருக்கு புன்னைநல்லூர். அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் எப்படின்னா, உதாரணத்திற்கு இப்ப சால கிராமம்ன்றது எப்படின்னா சுபத்திலும் கொடுக்கக்கூடியது உண்டு, அசுபத்திலும் கொடுக்கக்கூடியது உண்டு. அதனுடைய தானம்ன்றது மகிமை மிக்கது. குறிப்பா எப்படி பார்த்தீங்கன்னா, கல்யாணத்துல வந்து பெண் வீட்டார்கள் வந்து சால கிராமத்தை வந்து சீர்சனத்தியா கொடுக்கறது வழக்கம் உண்டு கல்யாணங்கள்ல எல்லாம். குறிப்பா ஐயங்கார் கல்யாணங்கள்ல எல்லாம் பார்த்தோம்னா சாலக்கிராமம் ஒரு சீர் சனத்தியாய் கொடுக்கப்படும் வீட்டுக்கு. அதே போல இப்ப அசுபத்துல நம்ம இந்த 10 நாள் காரியம் பண்றோம்ல, அதுல முக்கியமான தானம் ஒரு தானம் சாலக்கிராம தானம்னு பேரு. எப்படி கோதானம், லவண தானம், உப்பு தானம், எள்ளு தானம், நல்லெண்ணெய் தானம், பருத்தி தானம் பண்ற மாதிரி சாலக்கிராம தானம்ங்கிறது ஒரு நல்ல உத்தம பிராமணருக்கு நீங்க பட்டு துணியில வச்சு கொடுக்கணும்ன்றதை கருட புராணம் சொல்றது நமக்கு. சோ சாலக்கிராம தானம்ங்கிறது ரெண்டு விஷயத்திலும் ரொம்ப முக்கிய அங்கமா வகிக்கிறது நம்மளுடைய காரியங்கள்ல, நம்மளுடைய சனாதன தர்ம கல்ச்சர்ல. சோ இந்த புன்னைநல்லூர் பெருமாள் கோவிலுக்கு எப்படி விசேஷமா வந்தாருன்னா, தஞ்சாவூர் ஆண்ட மராட்டிய மன்னர்கள், குறிப்பா சத்ரபதி சிவாஜியுடைய வழித்தோன்றல்கள்லாம் அந்த சரபோஜி மகாராஜா அவர்கள்லாம் ஆண்டார்கள். அப்ப இவரும் அந்த இப்ப அவர் என்ன ஆனார்னா, நேபாள நாட்டு மன்னருடைய முறையில அவர் கல்யாணம் பண்ணிட்டார். அதனால நேபாள நாட்டு மன்னர் வந்து இவருக்கு மாமனார், இவர் வந்து சன்னின்லா மாப்பிள்ளை. சோ என்ன ஆச்சுன்னா, அந்த நேபாள மன்னர் வந்து பரிசா வந்து அவருக்கு கண்டகி நதியில இருந்து சாலக்கிராம கற்கள் 4 கொடுத்தாரு. இந்த 4 இத பெருமாளை வந்து அவர் என்ன பண்ணாருன்னா, ராமர், சீதா, லக்ஷ்மணன், சுக்ரீவனை வடிச்சு இந்த கோவில்ல பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இவர் வந்து சாலிக்கிராம மூர்த்தி. இந்த கோவில்ல புன்னைநல்லூர்ல இருக்கக்கூடிய கோதண்டராம சுவாமி வந்து சாலிக்கிராம மூர்த்தி. ராமர், சீதா, லக்ஷ்மணர், சுக்ரீவனோட இருக்கார். ரொம்ப வரப்பிரசாதியான பெருமாள் இவர். புன்னைநல்லூர் கோதண்டராம சுவாமியின் பேரு. இன்னமும் கூட நீங்க போய் சேவிக்கலாம் அவரை.
அதே மாதிரி வேற ஒரு சில கோவில்கள்ல கூட பெருமாள் சாலிகிராம மூர்த்தியா எழுந்தருளி இருக்கார். குறிப்பாக உடுப்பி கஷேத்திரத்துல பார்த்தேன்னா பெருமாள் வந்து அன்ன பிரம்மான்னு பேரு, கையில மத்தோட கிருஷ்ணர் வந்து எழுந்தருளி இருக்கார். எப்படின்னா துவாபர யுகத்துல ருக்மணியும் யசோதையும் கேட்டு இணங்குறதுக்கு கிருஷ்ணர் வந்து தன்னோட பால லீலையை காமிக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா காமிச்சாரா கையில மத்தோட இருந்து. இந்த கோலத்தை வந்து அவர் ரொம்ப நேரம் சேவிக்கணும்னு விருப்பப்பட்டதுக்கு ஏற்ப விஸ்வகர்மாங்கிற தேவ சிற்பியை கொண்டு சாளக்கிராம திருமேனியை கிருஷ்ணர் தானே பண்ண சொல்லிட்டு பிறகு பஞ்சபாண்டவர்கள் கிட்ட கொடுத்து பூஜிக்க சொன்னாராம். அதை அர்ஜுனன் பீமன் எல்லாரும் பூஜிச்சாங்களாம். இது துவாரகையில இருந்தது இந்த கிருஷ்ணருடைய விக்கிரகம். இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா கலியுகத்துல ஒரு கோபி, இந்த கோபி தலாம்னு ஒரு குளம் இருக்கு துவாரகையில. அங்க இருந்தா வந்து இந்த கோபி சந்தனம் கிடைக்கும், உடம்புக்கு இட்டுக்கிற கோபி சந்தனம். அந்த இடத்துல இருந்து என்ன ஆச்சுன்னா அந்த ஒரு நாள் வந்து மத்வாச்சாரியார் அப்ப உடுப்பியில இருந்தார். அந்த உடுப்பிக்கு பக்கத்துல மால்பே அப்படின்னு ஒரு கடற்கரை இருந்தது. அந்த இடத்துல இருந்து வந்து எப்படின்னா துவாரகால இருந்து ரெண்டு வியாபாரிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த ஊருக்கு வர்த்தகத்துக்கு வாணிபத்துக்கு போகும்போது ரெண்டு பக்கம் கோபி சந்தனத்தை வந்து என்ன பண்றது பேலன்ஸுக்கு வச்சுட்டு போயிட்டு இருந்தாங்களாம். அப்ப என்ன ஆச்சா மத்வாச்சாரியார் திடீர்னு அந்த மால்பே கடற்கரை பக்கம் வரும்போது உடுப்பி கிட்ட வரும்போது என்ன ஆச்சுன்னா மத்வாச்சாரியார் தினமும் அந்த இடத்துல போயிட்டு தபஸ் பண்றது உண்டு, கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுவாராம். அந்த இடத்துல அன்னைக்குதான் கிருஷ்ணர் லீலையை நிகழ்த்தினார். திடீர்னு ஒரு புயல் வேகம் அடிக்க அலை புயல் உண்டாக அந்த சிப்ப அந்த என்னது அந்த கப்பலே கவுந்துரும் போல இருக்கு. அப்ப அவர்கள் காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு ஓலமிட அந்த வியாபாரி மத்வாச்சாரியாரோட காவி வஸ்திரத்தை தூக்கினாராம். உடனே அந்த கப்பல் நிலைக்கு வந்துதான். உடனே மத்வாச்சாரியார்ட்ட அந்த வியாபாரிங்க கேட்கறாங்க, உங்களுக்கு சாமி ரொம்ப நன்றி, உங்களுக்கு நான் என்ன வந்து பரிசு கொடுக்கட்டா சாமி, எங்க உயிரை காப்பாத்திட்டேங்கன்னாராம். நாங்கெல்லாம் சன்னியாசிகள், அவங்க இருந்து நிறைய விலை உயர்ந்த பரிசு பொருட்கள் எல்லாம் கொடுக்கணும்னு பார்த்தாராம். எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நாங்கெல்லாம் சன்னியாசிங்க, எங்களுக்கு எதுவும் வேண்டாம், நீங்க ரெண்டு கோபி சந்தன கட்டிகளை வச்சிருக்கீங்களா அதை மட்டும் எனக்கு கொடுத்தா போரும்பா அப்படின்னாராம். அந்த கோபி சந்தன கட்டியில இருக்கக்கூடியது இவருக்கு தெரியும், அது உள்ள கிருஷ்ண விக்கிரகம் இருந்ததுன்னு. அந்த கோபி சந்தன கட்டிய உடுப்பியில இருக்கக்கூடிய மத்வ சரோவரம் அனந்தேஸ்வரர் கோவில்கிட்ட இருக்கிற மத்வ சரோவரத்துல அந்த பெருமாளை வந்து அப்படியே அந்த கோபி சந்தன சட்டியை கரைக்க அதுல இருந்து வந்து உடுப்பி கிருஷ்ணர் தோணினாராம். அந்த உடுப்பி கிருஷ்ணரை மத்வாச்சாரியார் தம் கையாலேயே பிரதிஷ்டை பண்ணி ஒரு கோவில் மாதிரி கட்டி அதுல வந்து 8 மடாதிபதிகளை வச்சு பரியாய முறையில பூஜைகளை பரியாயம், அதாவது என்ன சொல்ல, 8 மடாதிகளை அமைத்து 8 மடங்களை அமைத்து மடாதிபதிகளையும் நியமித்து பூஜைகளை செய்தருளினார் அப்படின்னு வருது. இந்த உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் வந்து சாலிகிராம மூர்த்தி. இன்னொரு கோபிச்சந்திர கட்டிலேருந்து கிடைச்சவர் வந்து வடபாண்டேஸ்வரம் பலராமர்னு பேரு. அவர் வடபாண்டேஸ்வரம் கடற்கரையில பிரதிஷ்டை பண்ணார் அந்த பெருமாளை. சோ உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர் பேரு அன்ன பிரம்மான் பேரு. அவரும் சாலக்கிராம மூர்த்தி. அவரை காத்தால அந்த அபிஷேகம் போது நெஜஸ்வரூபத்துல சேவிக்கலாம். ரொம்ப விசேஷம் அவர் உடுப்பியில இருக்கக்கூடிய கிருஷ்ணர், உடுப்பி கிருஷ்ணர்.
அடுத்த கோவில் வந்து நம்ம பார்க்க போறது எப்படின்னா தென்னாங்கூர். தென்னாங்கூருங்கிறது இங்க வந்தவாசி போற வழியில இருக்கு. இந்த வந்தவாசி போற வழியில இருக்கக்கூடிய தென்னாங்கூர் கஷேத்திரத்துல இருக்கக்கூடிய பெருமாளும் சாலக்கிராம மூர்த்தி தான். சுவாமி ஹரிதாஸ்கிரி சுவாமிகள் என்ன பண்ணாருன்னா நேபாளத்துல இருந்து கற்களை கொண்டு வந்து ஆஜாடு பாகமா 7 அடி உயரத்துல பாண்டுரங்கனுடைய சிலைகளை செய்தார். 12 அடி உயரத்துல பாண்டுரங்கன், ருக்மாணி, ரகுமாயி ரெண்டு உடைய சிலை, ருக்மணிங்கிற ரகுமாயியோட சிலைய நல்ல ஆஜானுபாகமான சிலைகள், கையில ஒரு கையில பாஞ்சஜன்யமும் இன்னொரு கையில அபய முத்திரையும் வரத முத்திரையும் வச்சுட்டு இந்த பக்கம் தாயார் ருக்மணி தாயாரோட எழுந்தருளி இருக்கார். ரெண்டு மூர்த்திகளும் saligrama மூர்த்திகள். தினமுமே பால், தேன், தயிர் எல்லாத்தினாலும் திருமஞ்சனம் உண்டு. ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு விசேஷ அலங்காரங்கள் உண்டு இந்த பெருமாள்களுக்கு. அதே போல இன்னொரு ஒரு பிரசித்தி பெற்ற பெருமாள் கோயில் விழுப்புரம் கிட்ட இருக்கு. அது என்னன்னா விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் கிட்ட ஆலம்பாடி அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த ஆலம்பாடி ஊர்ல ஒரு நாள் வந்து இந்த ஊர்ல தாமரை குளம் ஒண்ணு இருக்கு, தாமரை தடாகம்னு. அந்த தாமரை குளத்துல இருந்து ஒரு saligrama கிடைச்சுதான். அவர் வந்து என்ன பெருமாள்னா அவர் வந்து வெங்கடேச பெருமாள் என்கிற குண்டு சட்டி பெருமாள் அப்படின்னு பேராம். இந்த சாலக்கிராமத்தோட துளைகள், ஹோல், துளைகள்னா ஹோல், அது வழியா பார்த்தோம்னா சங்கு சக்கரம் தெரியுமா. இந்த பெருமாளை அவங்க வந்து ஒரு பஜனை மடம் மாதிரி கட்டி பூஜை பண்ணி இந்த கோவில்ல வந்து அந்த பெருமாளை வச்சு தினமுமே வந்து ஆராதிக்கிறாங்க. இந்த பெருமாள் கோவில்ல விபூதி பிரசாதமா தரது ஒரு வியப்புக்குரிய விஷயம். அதே போல இன்னும் ஒரு 2 கோவில்கள் நம்ம பார்க்க போறோம் சாலக்கிராம மூர்த்திகள் இருக்கிறது. மேல்கோட்டையில குறிப்பா பார்த்தோம்னா நிறைய மூர்த்திகள் அந்த சன்னதியில சாலக்கிராம கற்களான ஆன மூர்த்திகளே தான் மேல்கோட்டையில. அதே மாதிரி இன்னொரு ஒரு தகவல் என்னவென்னா, ராமேஸ்வரம் கிட்ட ஒரு நாள் வந்து ஏற்பட்ட புயல்ல பயங்கரமா ஒரு புயல், தனுஷ்கோடியில ஏற்பட்ட புயல் போது என்ன ஆச்சுன்னா ராமேஸ்வரம் கடற்கரை ஓரத்துல ஒரு சாலக்கிராமம் அடிச்சுன்னு வந்துதான். அந்த சாலக்கிராமத்தை எடுத்து வச்சு பார்த்தா ஆச்சரியமா அவள நரசிம்மருடைய ரேகை அந்த தெரிஞ்சுதான். அந்த கோவில் இன்னும் அந்த ராமேஸ்வரத்துல கந்தமாதன பர்வதத்துல இருக்கக்கூடிய ஆஞ்சநேயர் கோவில வச்சு இன்னும் வழிபடப்படுகின்றது. சோ இந்த மாதிரி பல விசேஷங்கள் உண்டு. சோ சாலக்கிராமம் பார்த்தீங்கன்னா இந்த மொத்த உருவம், அதுல சாலக்கிராமத்துல இருக்கக்கூடிய பெருமாள் உருவங்கள் யாராலுமே செதுக்கப்படாதது. இன்னமும் பார்த்தீங்கன்னா சாலக்கிராமத்துல வந்து உருவங்கள் இன்னும் செதுக்கப்பட்டு விற்கப்படுகின்றன. அந்தந்த குறிப்பிட்ட மூர்த்தி சாலிகிராமங்களே வடிக்கப்படுகின்றன குறிப்பாக. சோ இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூர்த்திகள்லாம் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். இவர்கள் எல்லாம் வந்து என்ன சொல்றது, பிரதிஷ்டை பண்ணி இந்த மூர்த்திகள்லாம் கோவிலில் வைக்கப்பட்டு உரிய மந்திரோச்சங்களோட வைக்கப்பட்டு அதுக்குரிய மருந்து சாத்தி, அந்த அஷ்டபந்தன மருந்து சாத்தி பூஜை எல்லாம் பண்ணி நாலா பக்தர்களுக்கு வேண்டிய வரங்களை அருளக்கூடிய நல்கும் மூர்த்திகளாக இவர்கள் இருக்கின்றனர்கள். நீங்கள் இதுவரைக்கும் இந்த கோவில் எதுக்காவது நீங்கள் சென்றிருக்கிறீர்கள் என்றால் அடியனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு நீங்க சென்றிருக்கிறீர்கள் என்றால். ஏனென்றால் இவர்கள்லாம் வரப்பிரசாதியான கோயில்கள். அதுவும் இந்த மாதிரி கோவில்கள்லாம் தமிழ்நாட்டுல மட்டும்தான் உண்டு. சொல்ல போனா தாண்டி போனா நேபாளம் வரைக்கும் தான் உண்டு. வேற எங்கும் இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது. இன்னொன்னு வந்து நம்ம பார்த்தோம்னா நம்ம காட்மாண்டு வரைக்கும் தான் போய் பார்க்க முடியும். அங்க இருக்கக்கூடிய ஜலநாராயண பெருமாளே சாலக்கிராமத்தினால ஆன கல்லு தான். அவரை கூட அதாவது நம்ம பாரத தேசத்துல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு அற்புதமான கோவில்கள்லாம் இருக்குது. சாலக்கிராமத்தினால மூர்த்திகள் தான். வாரிய பாரத தேசம், வாரிய பாரத மணி திருநாடு. ஏனென்றால் இது ஒரு கர்ம பூமி.
எத்தனையோ ரிஷி சித்தர்கள் மகான்கள்லாம் அந்த பூமியில இருந்து ஏன் பகவானே பகவத்கீதையை உபதேசம் பண்ண பூமி. அதனால இந்த மாதிரி கஷேத்திரங்கள்லாம் இந்த ஊர்ல இருக்கிறது மட்டும்தான் ஒரு வரப்பிரசாதியான தன்மை. அது பாரத நாட்டுக்கே உரிய தனிச்சிறப்பு. அதனால நான் கேட்கிறேன், எத்தனை பேர் இந்த மாதிரி கோவில்களுக்கெல்லாம் போயிருக்கேங்க, எத்தனை பேர் இந்த மாதிரி ஒரு நல்ல பெருமாள்கள்லாம் சேவிச்சிருக்கேங்கன்றதுக்கு அடியேன் கிட்ட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்னொரு ஒரு விசேஷமான பெருமாளை நம்ம பார்க்கணும்னா அகோபிலத்துல இருக்கக்கூடிய வந்து அகோபில நரசிம்மருங்கிற நரசிம்மர் மேல் அகோபிலத்துல இருக்கார். அங்க இருக்கக்கூடிய நரசிம்மர் கூட வந்து சுயம்பு சாளக்கிராம மூர்த்தி தான். பயங்கர உக்ரகமான மூர்த்தி, ஹிரண்யனை சங்காரம் பண்ணிட்டு இருக்கிற கோலத்துல இருக்கக்கூடிய மூர்த்தி. அவருக்கு திருமஞ்சனம் கிடையாது, வெறும் ஜவ்வாது புனுகு மட்டும்தான் அந்த நரசிம்மருக்கு வாங்கின்னு போய் சாத்தி பண்ணுவாங்க. சோ அதனால இந்த மாதிரி கஷேத்திரங்கள்லாம் இருக்கிறதே வந்து ரொம்ப ரொம்ப ரேரஸ்ட். அது வந்து தமிழ்நாட்டிலயும் இந்த ஆந்திரா நார்த் இந்தியா சைட்ல தான் இருக்கு, நேபாளம் வரைக்கும். ஸோ அதனால நீங்க எத்தனை பேர் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்றத வந்து அடியனோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.